ஒரு நிமிடம் ஒரு புத்தகம். நான் உங்கள் PNS Pandian. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் புதுச்சேரியில் சமூக நீதி குரல். இது எழுதியிருக்கிறது எல்லை சிவகுமார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் கம்யூனிஸ்டுகளின் பங்கு என்ற ஆய்வேட்டினை எழுதிய எல்லை சிவகுமார் பல்வேறு புதுச்சேரி தொடர்பான வரலாறுகளை எழுதியவர். இந்த நூலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரெஞ்சியர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடுகள், அதுக்கு பின்னால் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கீடு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை அவர் சொல்லியிருக்காரு. புதுச்சேரியில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடுக்காக எப்படிப்பட்ட இயக்கங்கள் நடத்தப்பட்டன என்பது, எப்படிப்பட்ட போராட்டங்கள் டெல்லி வரை சென்று பேசப்பட்டன என்பதற்கு இந்த நூலில் தகுந்த ஆதாரங்களோடு விளக்கியிருக்காரு. அதாவது புதுச்சேரியில் சமூக நீதி பேரவை என்ற பேரவையின் மூலம் புதுச்சேரிக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பெறுவதில் காட்டிய போராட்டத்தின் தீவிரத்தை வரி வரியாக எழுதியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு ஆய்வேடு. முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன் அவர்கள் இந்த சமூக நீதி போராட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதற்காக திராவிட கழகத்தை சேர்ந்த வாசு சம்பந்தம் அவர்கள் முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ராமநாதன் அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதற்காக அவரை புதுச்சேரியின் VP Singh என்று அழைக்கலாம் என்று அவர் தன்னுடைய குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நூலில் அத்தனையும் பதிவாக இருக்கிறது. தற்கால அரசியல் ஆய்வை செய்யும் போது நடுநிலையாக நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான உதாரணம் இந்த நூல். புதுச்சேரியுடைய பொது உடைமை இயக்கத்தின் வளர்ச்சி மற்றும் சமூக நீதி குரலை பற்றி தெரிந்து கொள்ள இந்த நூலை அவசியம் வாசியுங்கள். இந்த நூலை பாவை பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.